வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நாம கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் Win Win எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் குழுக்கள் நம்பரு தொடர்ச்சியாக வந்து வின்னிங் கொடுத்துட்டு நம்ம திருப்ப தரமான கெஸ்ஸிங்கோட நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். நிச்சயம் வந்து வெற்றி இருக்குது நமக்கு. இன்றைக்கி ஆல் போர்டு என்னென்னு பார்த்தோம்னா, என்னோடய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை அமைக்கி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய கெஸ்ஸிங்கில் போடக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் Win Win எழுநூற்றி எழுபத்தஞ்சுக்கான ஆல் போர்டு நம்பர் வந்து பார்த்தோம்னா என்னோடய கணிப்பில் வரக்கூடிய ஆல் போர்டு பெஸ்ட்டான சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் நம்ம கொடுப்போம். எல்லோரும் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பரு நான் இன்னைக்கு நமக்கு ஆறு இல்லாமல் ஆட்டம் வந்து கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ஆறு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த மூன்று நம்பர் கெஸ்ஸிங்கில் ஒரு தரமான ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தோம்னா என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு ஆறு. ஏ போர்டில் நான் சொல்லியிருந்தேன் ஆறு வந்து ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதே போல் இந்த ஆறு நமக்கு இறங்க வராத ஒரு நம்பர் தான் நமக்கு ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி நமக்கு வந்திருக்கு. இனி வரும் தேதிகளில் நமக்கு இன்றைக்கி ஆறு வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஆல் போர்டில் உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ஆறு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் நமக்கு வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஐந்து. ஏ போர்டில் நமக்கு ரிலிப் ரிப்ளேஸ்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு இரண்டு வேல்யூவான ஒரு நம்பராக தான் இருக்குது. ரெண்டு நமக்கு பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சப்போர்ட் நம்பர் நமக்கு ஏழு. பி போர்டில் ஏழு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு. சி போர்டில் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஒன்று.
நமக்கு சி போர்டில் ஒன்று வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் அதிகபட்சம் வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே சி போர்டில் சப்போர்ட் நம்பர் நமக்கு ஒன்பது. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டான ஒரு single digit A board, B board, C board. A போர்டில் ஆறு அஞ்சு, பி போர்டில் ரெண்டு ஏழு, சி போர்டில் ஒன்று ஒன்பது. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசியாக பார்க்கக்கூடிய நம்பர் பாக்ஸ் நம்பர் தான், த்ரீ டிஜிட் பாக்ஸ் நம்பரு. ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தோம்னா ஆறு அஞ்சு கொடுத்தோம்னா அது என்ன வந்து சிங்கிள் போர்டில் இருக்குமோ அது பாக்ஸ் நம்பர் அப்படியே கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு டபுள்ஸுங்கிற ஒரு பேச்சு எடுபட்டால் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று அப்படியே கூட நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, ஐநூற்று எழுபத்தி ஒன்பது ஒரு பெரிய நம்பரில் இந்த மாதிரி ஒரு நம்பர் நமக்கு சே சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் அறுநூற்று இருபத்தி ஒன்று, அறுநூற்று இருபத்தி ஒன்று, நானூற்று பதினெட்டு, நானூற்று பதினெட்டு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஒன்று வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணியிருப்போம் சி போர்டில். ஒன்பது நமக்கு சப்போர்ட் நம்பரை கொடுத்துருக்கோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி பதினெட்டு. பி போர்டில் ஒன்று வந்து இறக்கியிருப்போம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருக்குது, அதனால் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து, அடுத்து சைபர் இருபத்தி ஆறு. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங். அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது, அறுநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, சைபர் இருபத்தாறு, நானூற்றி பதினெட்டு, ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.